Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரேவதி மயில்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, அவர் எதுக்காக இப்படி நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியவே இல்லை மாமா, அவர் உங்கள் கூட தானே இருக்கிறாரு, உங்களுக்கு காரணம் தெரிஞ்சால் சொல்லுங்களேன், அவர் ஏன் இப்படி இருக்காரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மயில் வந்துட்டு, நீ சொன்ன மாதிரியே சகலைக்கு உன் மேலே நிறையவே காதல் இருக்குது, ஆனால் அது எதையுமே அவர் வெளியே காட்ட மாட்டாரு. எதனால் தெரியுமா? ராஜா சேதுபதியோட பேரன்ற உண்மை மட்டும் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க இப்போ வச்சிருக்க மரியாதை எதுவுமே அவருக்கு கிடைக்காது, அதனால் அவங்க உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சுடுவாங்களோன்ற பயத்தினால மட்டும்தான் அவர் இப்படி இருக்கார் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரேவதி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு நேராக கீழே போவாங்க. கார்த்திக்கும் ரூமில் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நேராக கார்த்திக் முன்னாடி போய் அழுதுட்டு இருப்பாங்க. கார்த்திக் எழுந்து நின்று ரேவதியோட கண்ணை தொடச்சிட்டு, எதுக்காக இப்போ அலற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரேவதி வந்து, ஏன் இந்த மாதிரி இருக்க, இப்போ தான் மாமா கிட்ட எல்லாமே கேட்டேன், அவர் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாரு, நீ என் மேலே அன்பாக இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் அதை ஏன் நீ வெளியே காட்டாமல் இருக்க அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும், எதுக்காக அவர் என்கிட்ட இப்போ இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அவர் சொன்னது இருக்கட்டும், நீ ஏன் அந்த மாதிரிலாம் நினைக்கிற, அம்மா எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்கன்னா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது தான், எனக்கு ஆரம்பத்தில் உன்னை பிடிக்காமல் இருந்தது, ஆனால் போக போக எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு நம்மளை பிரிக்கிற மாதிரி நிலமை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரேவதியோட கண்ணை தொடச்சிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சிவனாண்டி அவங்க சித்தி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எப்படியாச்சும் அந்த டிரைவர் பையன் ஒளிஞ்சா மட்டும் போதும், ஏன்னா அவன் வந்ததுலேருந்து அந்த ஈஸ்வரியோட குடும்பத்தை ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்வாங்க. அது கேட்ட காளியம்மா, நீ கவலைப்படாத மகனே, அந்த மாப்பிள்ளை வெடி வெடித்து அவன் தீபாவளி அன்னைக்கு பீஸ் பீஸாக போயிடுவான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்துவேல் பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை வெடி வெடிகுண்டோடு வருவாங்க. அதை காளியம்மா கிட்டேயும் கொடுப்பாங்க. காளியம்மா வந்து சொல்லுவாங்க, இதில் வெடி மருந்தை நம்ம மாற்றி வச்சு இந்த மாப்பிள்ளை வெடியை கொண்டு போயிட்டு அங்கே மாற்றி வச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் அந்த டிரைவர் பையன் அதை எடுத்து வெடிக்கும்போது பீஸ் பீஸாக போயிடுவான், தீபாவளி அப்போ அவன் இல்லாமல் போயிடுவான் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சரி, இதை யார் கொண்டு போய் வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ காளியம்மா சந்திரா கிட்ட, நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கணுதோ யாரும் இல்லாதப்போ நீ கால் பண்ணு, முத்துவேல் வருவார், அவர் அந்த மாப்பிள்ளை வெடியை மாற்றி வச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு சந்திராவும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. எங்கே இந்த தீபாவதி வீட்டில் இருக்க எல்லாருமே தூங்கினதுக்கப்புறம் எப்படியாச்சும் அந்த பாட்டியோட பேரந்தான் கார்த்திக்ன்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் நமக்கு கிடைக்கதான்றதை தேடி பார்க்கணும். எல்லாரும் முழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் தேடி பார்த்து ஏதாவது கிடைச்சதுன்னா நம்ம அதை எடுத்துன்னு போய் நிரூபித்து காட்டணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு தெரியாமல் ஒரு பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக பாட்டி எழுந்து வருவாங்க தண்ணி குடிக்கிறதுக்காக. அதை பார்த்து தீபாவதி பார்த்திங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. பாட்டியும் திரும்ப போய் அடுத்து தூங்கிடுவாங்க. அப்போ தீபாவதி வந்து, ச்சே இன்றைக்கி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு, நம்ம பாட்டிக்கிட்ட நைஸாக பேச்சு கொடுத்து அவங்க பேரன் யாருன்ற உண்மையை நம்ம எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த முத்துவேல் அந்த மருந்தோடு வருவாங்க. சந்திராவும் என்ன இது இன்னும் வரவே இல்லையா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது முத்துவேல் கால் பண்ணிவிட்டு நான் இங்கே தான் வெளியே வெயிட் பண்ணுறேம்மா அப்படின்வாங்க. சந்திராவும் பார்த்தீங்கன்னா உள்ளே வாங்க அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு இதுதான் பட்டாசு இருக்கிற ரூம், இதில் நீங்கள் மாற்றி வச்சுட்டு அந்த பட்டாசு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட முத்துவேலும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த மாப்பிள்ளை வெடியை எடுத்துகிட்டு இவர் கொண்டு வந்த அந்த வெடிகுண்டோடு இருக்க மாப்பிள்ளை வெடியை அங்கே வச்சுட்டு அவர் வெளியே வரலான்னு வருவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மயில் தண்ணி குடிக்கிறதுக்காக வருவாங்க. அதை சந்திரா பார்த்துட்டு நேராக வந்து ரூம்குள்ளே போவாங்க. ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறதுனால அங்கே முத்துவேல் போயிட்டு விழற மாதிரி போவார். அவர் கழுத்தில் இருக்க செயின் ஒன்று கீழே விழுந்துரும். அது தெரியாமல் என்ன ஆச்சுன்னு சந்திரா கிட்டே விசாரிப்பாங்க. மயில் வந்த மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் இருங்க போயிட்டா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா மயில் வந்துட்டு என்ன இங்கே சத்தம் வந்தது, யாருமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கே போயிடுவாங்க. இல்லைன்ற விஷயத்தை போய் சந்திரா சொன்னவொடனே அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. சந்திரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் மடியில் வந்து ரேவதி படுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நான் எவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டேன்னு தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்து சரி போதும் எழுந்துரு, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, எவ்வளோ நேரம் தான் படுத்துட்ருப்ப அப்படின்வாங்க. நான் இப்படி தான் படுத்துட்ருக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றியா, இப்போவே பண்ணணும் அப்படின்வாங்க. என்னன்னு கார்த்திக் கேட்கும்போது, அம்மா மாப்பிள்ளை வெடி ஒன்று வாங்கி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாப்பிள்ளை வெடியை இப்போவே நம்ம போய் வெடிக்கணும் அப்படின்வாங்க. அதுவும் இல்லாமல் அதுலேருந்து I love யூன்னு வரும்ல, அதை நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதை நம்ம நாளைக்கு வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கெலாம் வெடிக்க வேணாம், எனக்கு இப்போவே அதை பார்க்கணும் அப்படின்வாங்க. சரி காலையில் கூட வெடிச்சுக்கலான்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதுக்கு ரேவதி வந்துட்டு இல்லை இல்லை இப்போவே வெடிக்கணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் சரி வா அப்படின்னு வந்து சொல்லிட்டு, நீ எவ்வளோ தான் அடம் பிடிக்கிறல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட ரேவதி, நான் அப்படி தான், நீ மாடிக்கு போ, நான் போய் வெடியை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு அவரை மேலே அனுப்பி விட்டுட்டு ரேவதியும் பார்த்தீங்கன்னா அந்த வெடியை எடுக்கிறதுக்கு போவாங்க. கீழே செயின் இருக்கும், ஆனால் அவங்க கால் அதில் படாது. மாப்பிள்ளை வெடியை எடுத்துகிட்டு போயிட்டு கார்த்திக்கிட்ட கொடுத்துட்டு, இதை இப்போ நீ வெடிக்கிற, அதுலேருந்து வர I love யூவை நான் பார்க்கணும் அப்படின்வாங்க. கார்த்திக்கும் நீ சொன்ன கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா நெருப்பை கொளுத்த போவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஈஸ்வரி வருவாங்க. என்ன ரேவதி என்ன பண்ணிட்டுருக்கீங்க இந்த நேரத்தில் வெடியை வச்சுக்கிட்டு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ரேவதி, இல்லைம்மா நீங்கள் ஸ்பெஷல் வெடின்னு சொன்னீங்களா, அதை வெடித்து பார்க்கலாம் தான் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்வாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி, இந்த வெடியை நீங்கள் வெடிக்கும் போது நாங்கள் எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படலாம்னு நினச்சோம், என்ன மாப்பிள்ள நீங்கள் என் பேச்சை மீற மாட்டீங்கன்னு நினச்சிட்டேன்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக், இல்லை அத்தை ரேவதி ஆசைப்பட்டா அதுக்காக தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட ஈஸ்வரி, இல்லை நாளைக்கு வெடிக்கும் போது அதை எல்லாருமே பார்க்கலாம், இப்போ கொண்டு போய் வச்சுட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுவாங்க. ரேவதி வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஒரு வெடியை கூட இந்த வீட்டில் நிம்மதியாக வெடிக்க முடியலன்னு ரொம்ப கோவமாக பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வெடியை எடுத்துகிட்டு கீழே கொண்டு போய் அதே பாக்ஸில் வைப்பாங்க. திரும்பவும் கீழே இருக்க செயினில் அவங்க கால் படவே படாது. அடுத்த நாள் காலையில் ஆகிடுது. கார்த்திக் ரேவதி ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு ராஜராஜன் ஈஸ்வரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ராஜராஜனும் ரெண்டு பேருமே 100 வருஷத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு வந்து ஈஸ்வரி கிட்ட வந்து ராஜராஜன் சொல்லுவாங்க. ஈஸ்வரியும் ஓகே சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்டே துர்கா வந்துட்டு என்னையும் நவீனையும் ராஜா மாமா கோவிலுக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்டு பாட்டி வந்துட்டு அம்மா கையால் புடவை வாங்க போகிற அப்படி தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்டால் துர்காவும் ஆமாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்வாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு பாட்டியும் வழி அனுப்பி வைப்பாங்க. இங்கே ரேவதி வந்து அவங்க அப்பா கிட்ட என்னப்பா திடீர்னு கோவிலுக்கெலாம் அப்படின்னு வந்து கேட்பாங்க.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, துர்காவுக்கு தலை தீபாவளிக்கு உங்கள் அம்மா கையாலேயே புடவை சீர் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் சின்ன மாப்பிள்ளை பண்ணிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கிட்டே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.